ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவான்மியூரில் இருக்க ஸ்ரீ பாம்பன் சுவாமி அவர்கள் திருக்கோயிலுக்கு பௌர்ணமி அன்று வந்திருக்கோம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு பாம்பன் சுவாமி ஐயாவை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து லட்சக்கணக்கில் இங்கே வருவாங்க. அன்னதானங்களும் மிக விமர்சையாக நடைபெறும். ஏன் பௌர்ணமிக்கு ஐயாவை பார்க்க வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இந்த ஜீவசமாதி ஆனவங்க எல்லாருமே அந்த அமாவாசை பௌர்ணமி நாள்களில் வந்து அவங்க வந்து ரொம்ப சக்தி கொஞ்சம் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியை அன்னைக்கு அவங்க வெளிப்படுத்துவாங்க. நீங்கள் அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் அந்த ஜீவசமாதியில், அதுவும் அந்த பாம்பன் சுவாமி கோயிலில் போய் உக்காந்து நல்ல ஒரு மணி நேரமாவது தியானம். அதாவது என்னென்னா, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைக்கிறத நீங்கள் அவர்கிட்ட சொல்லணும். அதாவது சொல்கிற முறை எப்படி இருக்குன்னா, எனக்கு இந்த உலகத்தில் யாரையுமே நான் நம்பலை, யாருமே எனக்கு இல்லை, நீங்கள் தான், உங்களை தான் நான் முழுசாக நம்பியிருக்கேன். என்னோடய குறைகளை நீங்கள் தீர்த்தே ஆகணும். எனக்கு உங்களை விட்டால் வேறு வழியே இல்லை. சரணாகதி ஆகணும். அதாவது அங்கே போய் சரணடைஞ்சிடணும். அங்கே வந்து முருகப்பெருமான் வந்து ஐயாவுக்கு, பாம்பன் ஐயாவுக்கு வந்து முருகன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து முருகருடைய அவர் முருகருக்குடைய என்ன சொல்ல, முருகரோட இன்னொரு பொறப்புன்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமான் இன்னொரு இதாக அவதாரம் எடுத்து கூட வந்திருக்கலாம். அப்படி கூட நம்ம யூகிக்கலாம். முருகப்பெருமான் வந்து அவருக்கு நிறைய நிகழ்வுகளை நிகழ்த்திருக்காரு. அவர் தவம் இருந்ததுலேருந்து அவர் முருகப்பெருமான் வந்து அவருக்கு எப்படி காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதுலேருந்து, அவர் வயதான காலத்தில் வந்து அவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகி அவர் கால் முறிவு ஏற்பட்டு அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது டாக்டரெல்லாம் வந்து உங்களோட காலை வந்து சரி செய்யவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலுக்கெல்லாம் வந்துருச்சு. இவர் இனிமேல் ஐயா பொழைப்பாரா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அவங்களுடைய அந்த சீடர்கள் வந்து அவர் எழுதிய அந்த பாடல்களை வந்து வீட்டில் உட்காந்து அவருக்காக பாராயணம் பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் எங்களுக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் எங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்காரு. அவருக்கு இப்படி ஒரு சூழல் வந்திருக்கே, முருகா உன்னையே நினச்சி உன்னையே வந்து அவர் மனசுக்குள்ளே நீ தான், அவர் இதயத்தில் நீ தான் குடியிருக்க, உன்னோட ஒரு அந்த ஜீவன் உன்னையே நம்பி இருக்கிற ஜீவனுக்கு வந்து நீ இப்படி ஒரு செயலை செய்யலாமா அப்படின்னு அவங்க, அதாவது என்ன சொல்ல, பிராப்தம் யாராக இருந்தாலும் ஒரு மனிதருக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது அப்படின்னா அது நடந்தே தான் ஆகும். அது யாராக இருந்தாலும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து சனி பகவான் வந்து சிவபெருமானவே பிடிச்சிருக்காரு. அதாவது ஒரு நிமிஷம், அதாவது என்னை நீ பிடிக்கவே முடியலைன்னு தண்ணிக்குள்ளே போயிருக்கிறாரு. அப்பையும் வந்து அவரை வந்து டச் பண்ணியிருக்காரு. அப்படி வந்து அந்த யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு செயல்கள் அந்த விதிப்படி என்ன நடக்கணுமோ அது வந்து 100% நடக்கும். அதோட தாக்கங்கள் கம்மியாகும். இப்போ முருகப்பெருமான் வந்து எனக்கு முழு சப்போர்ட், அதாவது என்ன சொல்ல, முருகப்பெருமான் என இதயத்தில் குடியிருக்கிறாருன்னா எனக்கு 100% வர்றதை 10% பண்ணுவார். முருகனோட பவரே அதுதான். நீ முருகனை வந்து இருக்க நீ பிடிச்சிக்கோ, முருகா உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நீ பிடிச்சிக்கிட்டேன்னா முருகர் வந்து எந்த சூழல்லையும் உன்னை கைவிட மாட்டார். அப்படி அப்படி கூப்பிட்டோன்னே நம்மளுக்கு ஓடோடி வந்து நம்ம குறைய தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் தமிழ் கடவுள். அப்போ அவங்க வந்து அந்த பாராயணம், அந்த பாடலை, இவர் எழுதின அந்த பாடலை வந்து முருகப்பெருமானுக்காக இவங்க எல்லாரும் வந்து ஒரு 2-3 தடவை பாடியிருக்காங்க. அப்போ முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. காட்சி கொடுத்தோன்னா மயில் ரூபத்தில் வந்து அப்படி வானில் வந்து மயில் ரூபத்தில் வந்து இவருக்கு கண்ணில் காட்சி கொடுத்துருக்காரு. காட்சி கொடுத்தோன்னே வந்து இவருக்கு அந்த நினைவு இல்லாத ஒரு நிலையில் இவர் அதுக்கு இவருக்கு அந்த உள் மனசில் அது சொல்லியிருக்குது. அங்கே பார்க்குறாரு, அப்படி முருகர் வந்து அப்படி மயில் ரூபத்தில் அப்படி காட்சி கொடுத்தோன்னே வானத்தில், முருகா உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கா, என்னோடய பிரச்சனையை நீ தான் சரி பண்ணணும்னு முருகர்கிட்ட அப்படி அப்படி அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. உடனே வந்து ஒரு 2 வேல், அதாவது 2 வேல் வந்து அவர் கால் உள்ளே போயிருக்குது. அதாவது கீழ் பகுதியில் ஒரு வேலு, மேல் பகுதியில் ஒரு வேலு, அவர் காலுக்குள்ளே போய் அந்த முறிவை வந்து அந்த வேல் போய் சரி பண்ணிடுச்சு. அந்த வேல் வந்து அவருடைய அந்த காலை சரி பண்ணியிருக்கு. சரி பண்ணோடனே அவங்க டாக்டரெல்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன சொல்லனே தெரில, எப்படி இது ஒரு மிராக்கல், இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ ஆச்சரியம். அதுக்கெல்லாம் காரணம் யார்? முருகர். முருகர் அவங்க பக்தர்கள் வந்து அந்த கூட இருக்க சீடர்கள் வந்து முருகரை கூப்பிட்ருக்காங்க, எங்கள் ஐயாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எங்கள் ஐயாவை நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி முருகரை அப்படி மனம் உருகணும். அதாவது முருகர் நீ கூப்பிடுறத வந்து முருகரே உருகணும். அடாடா, நம்மளை இவ்வளோ பக்தியோட ஒருத்தன் நம்மளை இதயத்தில் நினச்சிருக்கானே, அவனுக்கு நம்ம உதவி செய்யணும்னு முருகர் இறங்கி வருவார். அப்படி வந்து அவருக்கு வந்து அதை குணப்படுத்தியிருக்காரு. மறுநாள் வந்து முருகப்பெருமான் அந்த குழந்தை முருகரே வந்து குழந்தை தான். அந்த குழந்தை பருவத்தில் அந்த முருகர் வந்து அவர் பக்கத்தில் பெட்டில் படுத்திருந்திருக்காரு. அப்படி இவர் அந்த குழந்தைய பார்த்துட்டு முருகா அப்படின்னோடனே டக்குன்னு காணாமல் போயிட்டார். அதாவது முருகர் வந்து குழந்தை ரூபத்துலேயும் காட்சி கொடுத்துருக்காரு, மயில் ரூபத்துலேயும் காட்சி கொடுத்துருக்காரு, இவரோட பிரச்சனையை சரி பண்ணியிருக்காரு. முருகப்பெருமான் இல்லைன்னா இந்த உலகத்தில் இந்த தமிழ் கடவுள் இல்லைன்னா நம்ம தமிழ் மக்கள் வந்து முருகரை ரொம்ப நேசிப்போம். ஏன்னா அவர் நமக்குரிய கடவுள். அவர் அப்படி அவர் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து ஐயாவுக்கு சரி பண்ணிவிட்டு அவருக்கு ஆசையும் வழங்கிட்டு போயிருக்காரு. அப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவசமாதியில் வந்து முருகர் சன்னதி தனியாக இருக்கும், ஐயாவோட ஜீவசமாதி தனியாக இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த கோயிலை வந்து அந்த புனரமைச்சு கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணி அந்த கருவறையில் வந்து பாம்பன் சாமியும் முருகப்பெருமானையும் ஒரே மாதிரி வச்சு இன்றைக்கி வழிபாடுகள் வந்து பயங்கரமாக வந்து அந்த கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமினால் வந்து இன்றைக்கி அங்கே நிறைய பேர் தங்குவாங்க. அதாவது மினிமம் வந்து ஒரு 3லேருந்து 4 வாரம் வந்து நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போய் பாம்பன் சாமி ஐயா கோயிலில் போய் நீங்கள் தங்கி உங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா உங்களோட வேண்டுதல் வந்து உடனே நடக்கும், அவர் நடத்தி தருவார். அப்படி ஒரு கலியுக கடவுள் ஐயா பாம்பன் சாமி அவர்கள். அந்த நிகழ்வு இன்றைக்கி வரைக்கும் எல்லாருக்கும் நடக்குது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் அங்கே இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமிக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தேர் இன்றைக்கி வந்து அந்த கோயில் வந்து சுற்றி வந்தது. இந்த நிகழ்வு வந்து இவ்வளோ நாளாக நான் பார்க்கல. இந்த கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி தேரெல்லாம் இல்லை. இப்போ இந்த கும்பாபிஷேகம் வந்ததுக்கப்புறம் இந்த தேரெல்லாம் வந்து புதுசாக செஞ்சு மக்கள் வந்து ரொம்ப ஆனந்தத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அந்த முருகரையும் பாம்பன் சுவாமிகளையும் இந்த தேரில் வச்சு அப்படி எல்லோரும் வந்து அந்த கோயிலை ரவுண்ட் அடித்து அவ்வளோ சந்தோஷமாக எல்லோரும் வந்து அந்த தேரை இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாருமே அவங்க ஒரு ஒரு குறைகளோடு தான் வருவாங்க.
அந்த குறைகள் வந்து நிறைவேறதுக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு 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 மனசுக்குள்ளே ஒரு சின்ன அந்த மனசு அச்சத்தோடு இருப்பாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு இருக்கே, நான் என்ன பண்ண போகிறேன், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சுன்னா அவங்க மூஞ்சியில் ஒரு சந்தோஷம் அப்படியே. அங்கேயே கோயில்லையே நான் நிறையா பேரை பார்ப்பேன். நிறையா பேர் சிரித்து சந்தோஷமாக வருவாங்க, சில பேர் சோகத்தோடு போவாங்க. அந்த சோகத்தோடு போகிறவங்க வேண்டுதலை அப்போ தான் வைக்கிறாங்க. அந்த சிரித்து சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறவங்களுக்கு ஐயா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அப்போ அதுலேயே நம்ம வந்து யார் எப்படிங்கிறத அங்கே பிரச்சனை இருக்கிறவங்களையும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், பிரச்சனையிலேருந்து சரியானவங்களையும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்படி வந்து அந்த பாம்பன் ஐயா கோயிலில் வந்து அவ்வளோ அதிசயங்கள் நடக்கு. அவரோட வாழ்க்கை வரலாறை வந்து அங்கே எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே கோயிலில் போய் ஒரு நிமிஷம், அது செல்லுலேயே இருக்குது, இருந்தாலும் அவங்க அங்கே எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு முறை அதை வந்து படித்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த ஐயா பாம்பன் ஐயா மேலேயும் ஒரு ஈர்ப்பு வரும், முருகப்பெருமான் மேலேயும் ஒரு நம்பிக்கை வரும். முருகர் வந்து நம்பிக்கை கடவுள். முருகர் வந்து நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய அந்த கடவுள். இந்த 6 படை முருகர் கோயில்லையும் ஒரு ஒரு படைக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் இருக்குது. எல்லாரும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு கோயிலுக்கு போவாங்க. அதே மாதிரி அந்த 6 படைக்கும் 6 சிறப்புகள் இருக்குது. ஆறு முகம்னு சொல்கிறாங்கல்ல, 6 முருகர் வந்து 6 முகமாக இருந்து ஒரு முகமாக ஒரு முகமாக ஆகி அந்த முருகப்பெருமான் வந்து இன்றைக்கி தமிழ் கடவுளாக இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வந்து, நம்ம தமிழகத்துலேயும் இல்லை வெளிநாடுகள்லேயும் முருகப்பெருமானை வந்து மிக விமர்சையாக மிக உயரமான சிலை, மலேசியாவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சிலை அவ்வளோ உயரம் வச்சுருக்காங்க. அப்படி முருகப்பெருமானை வந்து நிறைய பேர் அப்படி மனசில் உள்ளார நினைத்து இங்கே வந்து வழிபடுறாங்க, ஐயாவும் வழிபடுறாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் யாராவது என்ன உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், உடம்புல ஏதாவது பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போய் அந்த அபிஷேகம் அவங்க பண்ணி சில நேரங்களில் வந்து அந்த பால் பஞ்சாமிர்தமெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. அந்த உள் நோய் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த பால் தீர்த்தம் அங்கே கொடுக்க பிரசாதங்களை நீங்கள் வாங்கி அந்த அபிஷேகம் பண்ணி கொடுக்குற பிரசாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. அதை கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். பணப்பிரச்சனை இருக்கிறவங்க மனசார வேண்டிக்கோங்க. அந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து பாம்பன் ஐயா ஜீவசமாதிக்கு போய் அவருக்கு வந்து இப்போ வந்து அங்கே ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாசனையாக எல்லோரும் வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைப்பாங்க. அந்த மலர் ஒரு சில பேர் மாலை வாங்கி போடுவாங்க, சில பேர் பூவாக கொடுப்பாங்க. முருகப்பெருமானுக்கு வந்து அந்த செவ்வரளி பூவையும், ஐயா பாம்பன் ஐயா அவர்களுக்கு வந்து அந்த நல்ல வாசனை உள்ள அந்த மல்லிகைப்பூ முடிஞ்சால் ஒரு மாலையை வாங்கி போடுங்க. ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. உங்களோட பிரச்சனை என்னவோ அதை முதல்ல போய் ஒரு மாலையை வாங்கி போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வேண்டிக்கோங்க. அவரோட கொடுக்கக்கூடிய பிரசாதம், அந்த விபூதி பிரசாதத்தை நித்தமும் வந்து நீங்கள் நெத்தியில் வந்து அணிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சொல்லவே முடியாது, உங்களோட பிரச்சனை வந்து அப்படியே கரைஞ்சி போகும். கற்பூரம் மாதிரி உங்கள் பிரச்சனையை கரைஞ்சி போகும். அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த நம்ம ஐயா பாம்பன் சுவாமிகள். நீங்கள் வந்து அந்த திருவான்மியூரில் இருக்குது. நீங்கள் நித்தம் வந்து அந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாம் நிதம் போய் அவரை வணங்குறாங்க. அதை தூரமாக இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாசத்தையில் வந்து ஒரு நாள் வந்து இந்த பௌர்ணமி அமாவாசை நாள்களில் பௌர்ணமிக்கு போனோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த வளர்பிறை, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகணும்னா அந்த வளர்பிறை டைமில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குனீங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு நடக்கும். அந்த முழு பௌர்ணமின்றது அந்த இந்த பிரபஞ்சமே வந்து முழு வெளிச்சத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் இருட்டுக்குள்ளே இருக்கவங்களே நீங்களே வெளிச்சத்தில் தான் தெரிவிங்க. இருட்டில் வாழ்பவர்களை வெளிச்சத்துக்கு அந்த பௌர்ணமி கொண்டு வரும். அந்த பௌர்ணமி நாளன்று அந்த பாம்பன் சாமி கோயிலில் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு 3லேருந்து 5 வாரம் அந்த கோயிலுக்கு 5 பௌர்ணமிக்கு போய் நீங்கள் உட்கார்ந்து ஐயாவை வந்து நீங்கள் உங்கள் குறைகளை சொல்லி ஐயாவை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். நீங்கள் இந்த தங்க அந்த தேர் பாருங்கள், அந்த தேர் இழுத்துட்டு வராங்க. அங்கே ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா எல்லாரோட குறையும் வந்து அவர் தீர்த்துருக்காரு. எல்லாம் அவ்வளோ நம்பிக்கையோடு போவாங்க. நம்பிக்கை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் முழுசாக நம்பணும். நீங்கள் நம்பிக்கை வச்சதுக்கப்புறம் தான் உங்கள் இதயத்தில் தூய்மையாக வச்சுக்கணும். எந்த கெட்ட எண்ணம் கெட்ட சிந்தனைகள் இருக்கக்கூடாது. மனசை தூய்மையாக வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா உங்கள் பிரச்சனை உடனே தீரும். அப்படி சக்தி வாய்ந்த இந்த பாம்பன் ஐயா கோயில் சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருக்குது. எல்லாரும் வந்து மறக்காமல் வந்து போய் ஐயாவை வழிபடுங்க. உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள். ஐயா வந்து கண்டிப்பாக உங்களை பிரச்சனையை தீர்த்து தருவார். அப்படி சக்தி வாய்ந்த அந்த ஐயா பாம்பன் சுவாமிகள். இந்த பதிவு வந்து நானே வந்து எனக்கு இது புதுசாக இருந்தது இந்த அனுபவம். இந்த தேர் வந்ததை நான் பார்த்து ரொம்ப நெகிழ்ந்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது இந்த நிகழ்வு. ஐயாவையும் நல்லா அருமையாக தரிசித்தேன்.
எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த முருகப்பெருமானும் ஐயா பாம்பன் ஐயாவும் இந்த தேரில் வந்து சுற்றி வர்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் நம்ம ஆன்மீக சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.